மணியாயிடுச்சுங்க, சீக்கிரம் செய்யுங்க.
அவ்வளவுதாம்மா, இந்த ஒண்ணு தானே, இதை முடிச்சிடுறேன். ஐயோ, இதெல்லாம் தொடக்கூடாது தங்கம். கை இவன் தூக்குமா.
எங்க போறீங்க? அமைதியா இருங்கடி தங்கம்.
அப்பா, நானும் இது கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்பா வருஷம் வருஷம் இது செஞ்சிட்டு இருக்கிறோம்?
இத பத்தி எல்லாம் எனக்கு தெரியாதையா. தேங்காய் சுடுறதுன்னா ஒரு சந்தோஷம் எனக்கு, மத்தபடி எதுவும் எனக்கு தெரியாது.
அது எதுக்குன்னா, எங்க ஊர் பக்கம் என்னோட அப்பா எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்குள்ள எந்த ஒரு தீய எண்ணமும் இருக்கக்கூடாது, அந்த எண்ணமெல்லாம் அழியணுன்றதுக்காகவும் வீட்லேயும் செல்வாக்காக இருக்கணுன்றதுக்கு, அப்புறம் விவசாயம் பெருகணும், அந்த வருஷம் முழுக்க குடும்பத்தில் சந்தோஷமாக எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுன்றதுக்காகவும் தான் இந்த விசேஷத்தை கொண்டாடுறாங்கன்னு எங்கள் அப்பா என்கிட்ட சொன்னாங்க.
ஓஹோ, இவ்வளவு இருக்காமா?
அதுவும் இல்லாமல் மகாபாரதத்தில் கூட தர்மம் அதர்மம்லாம் இருந்தப்போ கூட இந்த இதெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் முழுமையாக தெரியலையா.
ஏத்த வருஷத்துல ஒருக்க மட்டும்தான் செய்யணுமா? வருஷம் முழுக்க இதெல்லாம் செய்யக்கூடாதா?
வேணும்னா ஆசைப்பட்டீங்கன்னா செஞ்சு சாப்பிடு, யாரு வேண்டானா.
அத்தை, இதுல என்னென்னலாம் போடுறீங்க?
இதில் என்ன போடுறோன்னா, நாட்டு சக்கரை, பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, பச்சரிசி, அவல், கொஞ்சோண்டு பொரி, இதெல்லாம் போட்டு நல்லா பொடிச்சு போடுவாங்க. ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முழுசாக அப்படியே போடுவாங்க கலந்து. தேங்காயில் இருக்க தண்ணியை அந்த ஓட்டை வழியாக எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓட்டையில் போட்டு அப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி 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 இதையும் போட்டு அதையும் போட்டு குச்சை வச்சு அடித்து அப்படியே வேக வச்சா போதும், அம்புட்டு ருசியாக இருக்கும்.
அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு திருட்டு பூனை என்ன வேலை பார்த்துட்டு இருக்குன்னு பாருங்க.
திருட்டு பூனையா?
நம்மலாம் பேசிக்கிட்டு இருக்கோம், திருட்டு பூனை வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்குது.
அடே பயலே, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஆளெல்லாம் இங்க பேசிக்கிட்டு இருக்கு, இவன் பாட்டுக்கு வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்கானே.
வயித்துக்கு சேராதுமா. என்ன வேலை பாத்திருக்கான் பாரு. நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம், அவன் பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கான். எவ்வளவு நேரம் இப்படி சாப்பிடுறான்னு தெரியலையே.
பாதி இதை காலி பண்ணிட்டான், இதுலயே தெரியலையாப்பா.
வயிறு வலி வந்துருண்டாப்பா. என்னப்பா இப்படி பண்ற? அங்கங்க உங்கங்கன்றதுன்னு வச்சுக்காட்டி வெளுத்து போடுவேன் நானே சொல்லிவிட்டேன். சிரிச்சு நடிச்சே ஏமாத்திடுவான் தங்க புள்ள.
இவனை வச்சுக்கிட்டு தேங்காய் சுட்ட மாதிரி தாங்க.
சரி, மணி ஆயிடுச்சு, அவனை கொஞ்சிட்டு இருக்காதீங்கப்பா, சீக்கிரம் போட்டு கொடுங்க. அங்க எல்லாரும் சுட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க இவங்க?
ஒண்ணு போதும் நம்ம அந்த ஒண்ணு போட்டாச்சுல, அதை எடுத்துட்டு போங்க.
ஏங்க, பத்திரகாளி வீட்டில் சுடுறாங்களா என்னன்னு கூட தெரியல. அதனால அவளுக்கு ஒன்றுன்னு நமக்கு ஒன்றுன்னு தான் செஞ்சேன். அதை மட்டும் போட்டு கொடுங்க.
ம் சரிம்மா, நீங்க போங்கடி தங்கம். அப்பா கிட்ட கொஞ்ச நேரம் இருங்க, நான் அதை முடிச்சுட்டு வந்து தூக்கிக்கிறேன்.
இப்போதைக்கு இங்கே வந்தீங்கன்னா தான் அப்பாயி வெளியே கூட்டிட்டு போவேன், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டி விட்டு போயிடுவேன்.
ஏங்க இவன் சரியான ஆளுங்க. ரெண்டு பேத்தையும் எப்படி நடிச்சு ஏமாத்தி வச்சிருக்கான்னு பாருங்களே. ரெட்டை சுள்ளினா சும்மாவா?
பார்க்கும்போதே நாக்கெல்லாம் ஊறுது. இந்த தேங்காய் சுடுறதெல்லாம் வருஷத்துல ஒருக்கதான் வருது. தினந்தோறும் வந்து எப்படி இருக்கும்? சரி, இப்பயே போயிட்டு கத்தி எடுத்துட்டு வந்து வெட்டி சாப்பிடுவோம். என்ன அறுக்கவே முடியல. ஐயோ, அறுக்கவே முடியலையே. இந்த கத்தியை வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது போலயே. சுத்தியல வச்சு அடிச்சா உடனே உடஞ்சிருமே. அப்புறமேட்டுக்கு நல்லா சாப்பிடலாம். இன்னைக்கு ஒரே போடு. இதுதான் என் மாமியாரோட மண்டை. நிஜத்துல தான் அடிச்சு உடைக்க முடியல. இந்த தேங்காயை வச்சாவது அடிச்சு உடைப்பான். என் மாமியாரே, இதை அடிக்கிற அடியில எப்படி செதறுக்காயா உடைய போகுதுன்னு மட்டும் பாரு. என்ன எல்லாமே கீழே விழுந்துருச்சு. எப்படியோ உடைஞ்சிருச்சு. இன்னைக்கு சாப்பிட்டு பாப்போம் எவ்வளவு ருசியா இருக்குன்னு. அப்பா, இதுக்கு சொத்தே எழுதி வைக்கலாம்ப்பா, எம்பிட்டு ருசியா இருக்குது. சரி, எனக்கு ரெண்டு, அவருக்கு ரெண்டு, இதை நம்ம சாப்பிட்டுருவோம். அப்பா என்ன ருசி. ஐயோ, இன்னமும் தேங்காய் சாப்பிடணும் போல இருக்குதே. என்ன பண்ணலாம்? சரி, அவருக்கு ஒன்று வச்சுட்டு நம்ம ஒன்று எடுத்துக்குவோம். வேண்டாம் வேண்டாம், அவர் வேலைக்கு போறாரு. வேலைக்கு போயிட்டு வர்றவருக்கு இதை கொடுப்போம். பார்க்கும்போது நாக்கு வேற ஊறுது. சரி, ஒரு பீஸை மட்டும் சாப்பிட்டுட்டு ஒரு பீஸை மட்டும் வச்சிருவோம். அவர் அதிகமாக தேங்காய் பொருள்லாம் சாப்பிட மாட்டார் தானே. ஐயோ அப்பா, என்ன ருசியா இருக்கு. இந்நேரத்துக்கு அந்த வீட்டில் மட்டும் இருந்திருந்தா அவனுக்கும் கொடுக்கணும், வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும். ஆனா தனி கொடுத்ததுல இது ஒரு சந்தோஷம்பா. நினைச்சதை நம்ம மட்டும் சாப்பிடலாம், யாருக்கும் கொடுக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. யார் இந்த நேரத்துல ஃபோன் பண்றதுன்னு தெரியலையே. ஹலோ, ஆமா சொல்லுமா.
என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க?
தேங்காய் சுட்டமா, அதான் வந்து தேங்காய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
தேங்காய் சுட்டியா? அதெல்லாம் உனக்கு தெரியாதேடி எப்படி செய்யணும்னு.
நான் எங்க செஞ்சேன்? ஏத்த வீட்டில் மாமியார் எல்லாமே சேர்த்து செஞ்சிருக்கும் போல இருக்கு. எனக்கு ஒரு தேங்காய் கொடுத்தாங்க, நான் சுட்டு எடுத்துட்டு வந்துட்டேன்.
பரவாயில்லையே, உன் மாமியார் அந்த அளவுக்குலாம் செய்தா?
ஆமாம்மா.
நாங்களாம் தேங்காவே சுடலடி.
தேங்காய் சுடலையா? ஏமா?
என்ன பண்றது, நீங்களாம் இருக்கிற வரைக்கும் செஞ்சோம். உங்க அண்ணனும் வேலைக்கு போயிட்டான், அப்புறம் நீயும் கல்யாணம் பண்ணி போயிட்ட. நானும் உங்க அப்பாவும் என்னத்தை போய் செய்யறது? அதனால தோட்டத்துக்கு வந்தோம். உங்க அப்பா அந்த ஆட்டுக்கு தட்டையெல்லாம் அறுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு. நான் உக்காந்துக்கிட்டு இருந்தேன். சரி என்ன பண்ற ஏது பண்றேன்னு கேட்கத்தான் கூப்பிட்டேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. நான் ஜாலியாக தேங்காய் சுட்டுப்புட்டு இப்போதான் நல்லா 3 பீஸ் சாப்பிட்டேன்.
ஏண்டி மொத்தத்தையும் நீயே காலி பண்ணி தொலைஞ்சிடாத, மாப்பிள்ளைக்கு வையி சரியா? அப்புறம் என்ன நினைப்பாரு, 3 பீஸ் தின்னாலாம்ல.
ஏம்மா உண்மையை சொல்ல போனோம்னா நீ நம்ம வீட்டில் செய்யறதை விட அத்தை சூப்பரா செஞ்சிருக்காங்கம்மா.
உனக்கு உங்க அப்பனுக்கெல்லாம் நன்றியே இருக்காதுடி. எம்பிட்டு தான் நான் செஞ்சு கொடுத்தாலும். வாய மூட்டு போன வைடி.
உண்மையை சொன்னா உனக்கு கோவம் வந்துருமே. அவரு தேங்காய்லாம் சாப்பிடுவாரா என்னன்னே தெரியலையே. ஒரு பீஸை வச்சா அவர் என்ன நினைப்பாரு? வேண்டாம், நம்மளே சாப்பிட்டுருவோம். கேட்டா எதுவும் கொடுக்கலன்னு சொல்லிடுவோம்.
பெரியம்மா, இது அவங்க கொடுத்துருக்காங்க, இது ஏன் நான் வச்சு சுட்டுக்கிறேன்?
நிறைஞ்சா, நான் நம்ம வீட்டுக்கு சேர்த்து தானே எடுத்துட்டு வந்தேன். அந்த அரவிந்த் கிட்ட கொடுத்துரு, நீ அதை சுடு. ஐ சூப்பர், ரெண்டு ரெண்டு சூப்பரா சுட்டு திங்க வேண்டியதுதான். ஒண்ணு முழுசா எனக்கு. எங்க இதுக்கு முன்னாடி இதெல்லாம் அங்கெல்லாம் செஞ்சதே இல்ல.
அப்படியா? இதெல்லாம் நீங்க செஞ்சதே இல்லையா?
ஆமா, இதெல்லாம் நாங்க செஞ்சதே இல்ல.
ஓ அப்படியா? அது என்னன்னு தெரியலையே. ஆனா நாங்க இங்கெல்லாம் இதெல்லாம் செய்வோம்.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடுத்த வருஷமாவது நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இது சுடுவோமா?
ஏன் இப்போ நீ சந்தோஷமா இல்லையா?
இருக்குதுதான், இருந்தாலும் உரிமையோட சுடணும்ல.
ஏய், நெருப்பு படும் கையில, கொஞ்சம் தள்ளிக்கோ.
என்ன ஒன்றும் சுடல. இந்த பிள்ளைங்களை எல்லாம் இப்படி பார்க்கும்போது எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துல மகாவும் சந்தோஷம் எல்லாம் இருந்திருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். பிள்ளைங்க சுட்டுச்சுங்களா என்னன்னு கூட தெரியல. அப்புறமேட்டுக்கு தான் ஃபோன் பண்ணி பார்க்கணும். ஐயோ, இதெல்லாம் தொடக்கூடாதுடா, சுட்டு விடும். நீ இரு கம்முனு, சரியா? அடுத்த வருஷம் நீயும் அந்த அண்ணனுங்க மாதிரி செய்யலாம், சரியா? சேட்டை பண்ணினா வீட்டில் கூட்டிட்டு போய் விட்டுருவேன். ஒழுங்கா இருந்துக்க சொல்லிவிட்டேன். ஏங்க, தேங்காய் சுட்டு முடிச்சோனையும் நான் அத்தை வீட்டுக்கு போயிடுவேன், நீங்க அங்க போயிடுவீங்க. உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
கஷ்டமா இருக்காதுன்னு நீ நினைக்கிறியா என்ன? இப்படியே இக்கணமே செத்திடவும் சம்மதமே, வந்தாயே என்னோடு எதனாலே சொல், முன்ஜன்மமே செய்த முடிவே பதில்.
சொல்லும் முன்பு தரிசா கிடந்தேனே, சொன்ன பின்பு விளைஞ்சேனே.
கம்பஞ்சுக்கு கரும்பா இனிச்சேனே, கம்பி கல்லு மலர்ந்தேனே, எங்க போனாலும் போகாம சுத்தி சுத்தி உன்னை நாய் போல சுத்துது என் புத்தி.
ஏண்டி, இத்தனை நாள்ல ஒருத்தரை தான் உங்ககிட்ட பேசி இதெல்லாம் பண்ண முடிஞ்சுதா?
ஏண்டி, இதுக்கே நான் படாத பாடுபட்டுட்டேன் தெரியுமா? இவங்க வீட்டுக்கு போய் புழுக்க வேலை பார்த்து எப்பப்பா முடியலடி என்னால.
பிசினஸ் பண்றதுன்னா சும்மாவா? கஷ்டப்படணும், அப்பதான் சம்பாதிக்க முடியும். இப்படி சும்மா இதுக்கே வலிக்குதுன்றியே, இன்னும் இதை விடலாம் எவ்வளோ விஷயம் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் எப்படிதான் நீ சமாளிப்புன்னு கூட தெரியலையே.
போடி, இதுக்கே எனக்கு ஓஞ்சு போச்சு.
ம், சரிதான்.
ஒருத்தர் சேர்த்து விட்டா எவ்வளோ கமிஷன் கிடைக்கும்?
ஒருத்தருக்கெல்லாம் பெருசாலாம் ஒன்றும் இருக்காது. அவங்க 5000 10,000 போட்டாங்கன்னா உனக்கு 5 ரூபா கூட கிடைக்காது.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி, 5 லட்சம் 10 லட்சம்னு இந்த மாதிரி சேர்த்து விட்டீங்கன்னா உக்காந்த இடத்துல ஒரு நாளைக்கு சம்பாதிக்கலாம். நீ என்னமோ 5க்கும் 10க்குமே இப்படி கஷ்டப்படுற, நான் என்னத்த பண்ண முடியும்?
என்னடி இப்படி சொல்ற? சரிடி, இனிமே பாருடி, முழு மூச்சியா எல்லாத்தையும் இதுல சேர்த்து விட்டுறேன்.
அவங்கள சேர்க்கறது இருக்கட்டும், நீ எப்ப சேர்றதா உத்தேசம்?
இருடி, அதுக்காக சரியான நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வீட்டில் ஆட்டையை போடலான்னு பார்த்தா எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க, வெளியவே போக மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு தான் எல்லாம் தேங்காய் சுடுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியே போய் சுட்டுக்கிட்டு கோயில் குளம்னு போயிருக்காங்க. வரத்துக்கு எப்படியும் இன்னும் அரை மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே பாதி ஆட்டையை போட்டுடலான்னு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன்.
ஏய் எருமை எருமை, எடுத்துட்டு ஃபோன் பண்ண வேண்டியதானே, எடுக்கிறதுக்கு முன்னாடி எதுக்கு ஃபோன் பண்ண?
இல்லடி, ஒரு பயமும் பதட்டமுமா இருந்துச்சா அதான்.
சரி சரி, சீக்கிரம் போய் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிடு, வைக்கிறேன்.
ஜானகி, இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஒன்றும் வழங்காதடி. இப்பயே பாதி பணத்தை ஆட்டையை போட்டுற வேண்டிதான். கையை வச்சு 3 கட்டு தான் எடுக்க முடிஞ்சுது. சரி, இதை வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் எடுத்துருவோம். பாத்தியா, நம்மளாம் கோயில் குளத்துக்கு போயிட்டோம். அந்த டிவியை கூட ஆஃப் பண்ணாம எங்கிட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியல. இவ உள்ள எதுவும் இருப்பாங்க இல்ல. வீட்டுல இருக்கிறதுக்கு கோயிலுக்கு வந்து ஒரு நல்ல புத்தியை தேடிக்கிட்டு ஊரு சாதி சனமே அங்கத்தான் இருக்குது. இவ தான் இந்த வீட்டை விட்டுக்கிட்டு வெளியே வரவே மாட்டேங்கிறா. ஜானகி, ஏ ஜானகி, ஏய் என்னடி திருட்டுத்தனம் பண்ணுன? என்ன மாமியார் கிழவி பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி கேக்குது. என்னடி திருட்டுத்தனம் பண்ணுனேன்னு கேட்டேன். நான் என்ன திருட்டுத்தனம் பண்ணேன்? நானும் ஒண்ணும் பண்ணலையே. உன் முகத்துலதான் திருட்டுக்களை தாண்டவாடுது. ஏதோ பண்ணிருக்க, ஆனா நடிச்சிட்டு திரியிற. ஆமா, என் மூஞ்ச பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சிக்குவ. அன்னைக்கு உன் புருஷனோட சுயரூபமும் அந்த குடும்பத்தோட சுயரூபமும் தெரியும். அப்ப பாத்துக்கிற உன்னைய. அப்ப பாத்துக்கோங்க. இப்ப எதுக்கு கூப்பிட்டீங்க? கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் எடுத்துட்டு வந்திருக்கோம், அதை சாப்பிட தான் வர சொன்னேன். அதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேணாம், நீங்க சாப்பிடுங்க, எனக்கு வேலை இருக்கு.
நீ என்ன வேலை வெட்டி முறிக்கிறேன்னு தான் எனக்கு தெரியல. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன் கையும் காலையும் நான் முறிக்க போறேன். அன்னைக்கு இருக்குது உனக்கு.
போங்க அந்த பக்கம். என்னை எப்ப பார்த்தாலும் தப்பா நினைக்கிறது உங்களுக்கு வேலை பொழப்பு. ஐயா, இவ பண்றது ஒன்றும் சரியில்லையா. ஏதோ களவாணித்தனம் பண்றா. கையும் களவுமா புடிச்சிரு, இல்லைன்னா நம்ம தலையில எல்லாம் துண்டை போட வச்சிருவாவ. அப்பா, ஏற்கனவே அப்பா அம்மாவை அடிச்சு வெளியே துரத்தி ரோடு ரோடா திரிஞ்சு அவங்க அதெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. மறுபடியும் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போக மாட்டாங்க. எம்மாடி, உங்க அம்மா அசந்து போற மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டா. நம்ம எல்லாரும் ஆடி போற மாதிரி ஏதாவது விஷயத்த பண்ணி போடுவா. அதனாலதான் கண்குத்தி பாம்பு கணக்கா அவளை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறது.
பாப்போம் என்ன நடக்குதுன்னு. விதி மேல எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
சரியா, சரி இருங்க, நான் அந்த கத்தி எடுத்துட்டு வரேன். எல்லாரும் சாப்பிடுவோம். எல்லாரும் உட்காருங்க.
வேற ஓவரா பேசாதீங்கன்னு சொல்லி வீட்டை விட்டே அனுப்பிட்டேன். என்ன நினைக்கிறாங்களோ என்னமோ. சரி போய் பார்ப்போம்.
அம்மா, இந்நேரத்துக்கு நம்ம ஊர்ல இருந்திருந்தா இன்னைக்கு தேங்காய் சுட்டு எவ்வளோ ஜாலியா இருந்திருக்கும்லம்மா.
ஆமா ஆமா, நான் தேங்காய் சுட வேணாம் காசு இல்லைன்னு சொன்னா ஒரே அடம் பிடிச்சி அந்த அழுகு அழுவேன். எல்லார் வீட்லயும் சுடுறாங்க, எனக்கும் வேணும் எனக்கு வேணும்னு. அதெல்லாம் நினைச்சு பார்த்தா இப்ப சிரிப்பா இருக்கு.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், ஆனால் கேட்கவே முடியலை.
என்னம்மா?
அம்மா, நீங்க ஏம்மா தலையில முடியே வளர்க்க மாட்டேங்கிறீங்க?
இதுல என்ன இருக்கு? எனக்கு வளர்க்க பிடிக்கல, வளர்க்கல.
எல்லா அம்மாக்களுக்கும் எல்லா பொண்ணுங்களுக்குமே முடி வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். நீங்க ஏம்மா வளர்க்க மாட்டேங்கிறீங்க?
உங்க அப்பா போனதுக்கப்புறம் எனக்கு முடி வளர்க்கணுன்ற ஆசையே இல்லை.
என்னம்மா சொல்றீங்க? அப்பா இல்லாததுக்கும் முடி வளர்க்காததுக்கும் என்னம்மா இருக்கு?
முடி இருந்துச்சுன்னா பூ வைக்கணும்னு தோணும். பூ வைக்கணும்னா உங்க அப்பா உசுரோட இருக்கணும்ல.
அம்மா,
நான் சீவி சிங்காரிச்சா பார்க்குற நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? உன் தாத்தா பாட்டியே என்ன சொன்னாங்க? கல்யாணம் பண்ணிக்க அப்படி இப்படின்னாங்க. ஆனால் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. என் வாழ்க்கையில் உங்கள் அப்பா ஒருத்தர் மட்டும்தான். அவர் மட்டும்தான் என் வாழ்க்கையில் என்றைக்குமே. அவரை தவிர வேற யாரும் என்னை எந்த இச்சையான பார்வையிலையும் பாத்திரக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் நான் என்னை இவ்வளோ அலங்கோலமாக வச்சுக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.